வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிழே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவேமலை திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வருஷப்படி பாடல் 925 தசையாகி என துவங்கும் கருவூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கு பழனியாண்டவன் திருவடியிலும் கருவூர் அமர் பெருமாளின் திருவிடிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா. இந்த பாடல் முருகா அடியேன் அனுபூதி ஞானத்தை பெற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனனா தனன தனனா தனன தனனா தனன தனதான என்ற சந்தகுழுப்பியுடைய பாடல். தசையாகிய கற்றையினால் முடிய கல் தலை கால் அளவு ஒப்பனையாயே தடுமாறுதல் சற்று ஒரு நாள் உலகில் தவிரா உடலத்தினை நாயேன் பசுபாசம் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதி பாவனையுற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாய். அசல ஈஸ்வரர் புத்திரனே குணதிக்கு அருண உதய முத்தமிழோனே அகில ஆகம வித்தகனே துகள் அற்றவர் வாழ் வயலி திருநாடா கசிவார் இதய தமிர்தே மதுப கமல ஆலயன் மைத்துனவேளி கருணாகர சர்க்குருவே குடகில் கருவூர் அழகப் பெருமாளே. தசையாகிய கற்றையினால் முடிய தலை கால் அளவு ஒப்பனையாகிய தடுமாறல் சற்று ஒரு நாள் உலகில் தவிரா உடலத்தினை நாயேன் பசுபாசம் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து அருள்வாயின் முதல் பதிவில் வேண்டுகிறார். அதாவது மாமிசமாகிய திரளால் முழுமையும் தலை முதல் காலளவும் ஒப்பனையாகி அலங்காரமாகவே அமைய பெற்று தடுமாறுதல், அதாவது தடுமாற்றம் அடைதல், சஞ்சலமுறுதல், கொஞ்சமேனும் ஒரு நாள் கூட இந்த உலகத்தில் நீங்காத என்றும் சஞ்சலத்துக்கே இடமான இந்த உடம்பை உடைய அடியேன் பசு தற்போதத்தையும் அகங்காரத்தையும் பாசம் பந்தங்களையும் விட்டு ஞானத்தால் அறியப்படுகின்ற பூர்ணமானதும் உருவமில்லாததுமான பதிபாவனை பரம்பொருளாம் கடவுள் தியானத்தை மேற்கொண்டு அனுஷ்டித்து அனுபூதியில் அந்த அனுபவ ஞானத்தில் அப்படியே மறுபடி மீளா வண்ணம் என் சிந்தனை மாறாத வண்ணம் அந்த தியான நிலையிலேயே என்னை ஒப்படைத்து சேர்ப்பித்து அருள் புரிவாயாக முதல் பதிவில் வேண்டுகிறார். இரண்டாவது பதிவில் அச்சல ஈஸ்வரர் புத்திரனே குணதிக்கு அருண உதய முத்தமிழோனே அகிலாகம வித்தகனே துகள் அற்றவர் வாழ் வயலி திருநாடா. சகல ஆகம் அதாவது அச்சலேசர் அதாவது அச்சல ஈஸ்வரன் கைலை மலை கடவுளாம் சிவபெருமானுடைய புத்திரனே அல்லது அசைவற்று இருக்கும் ஈசனாம் தானுவாம் சிவனுடைய புத்திரனே குணதிக்கு கிழக்கு திசையில் தோன்றும் அருணோதய உதய சூரியனுடைய ஒளி போன்ற ஒளியுடையவனே முத்தமிழ் கடவுளே சகல ஆகமங்களிலும் வல்லவனே குற்றமற்றவர் வாழும் வயலூர் என்னும் அழகிய பிரதேசத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே கசிவார் இதய தமிழ்தே மதுப கமலாலயன் மைத்துனவேளே. உள்ளம் கசிவுடைய மனதில் ஊறுகின்ற அமிர்தமே மதுவம் வண்டு மொய்க்கின்ற தாமரை மலரை இருப்பிடமாக கொண்டுள்ள பிரம்மனுக்கு மைத்துன முறையில் உள்ள வேளை ஈற்றடி. கருணாகர சர்க்குருவே குடகில் கருவூர் அழகப் பெருமாளே. கருணாகரனே சர்க்குருமூர்த்தியே, குடகு மேற்கு திசையில் உள்ள கருவூர் என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் அழகு பெருமாளை அனுபூதியில் அடைவித்து அருள்வாயே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் இருக்க சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். முதல்ல பசு பாசமும் விட்டுங்கிறார். அதாவது பசுனா ஜீவான்மா, பசுகரணம் தற்போத செயல்கள், பாசவினை பந்தத்திற்கு ஏதுவாகி வினைகளை சொல்றார். இதில் 3-4 அடிகள் சன்மார்க்க நிலையை திருமந்திரத்தில் உள்ளவாறே விளக்கின்றார். எப்படி சொல்லுது திருமந்திரத்தில்? பசுபாச நீக்கி பதியுடன் குட்டி கசியாத நெஞ்சம் கசிய கசிவி துசியாத உண்மை சொரூப உதயத்துற்று அசைவானது இல்லாமையான சன்மார்க்கமேங்கிறார். அடுத்தது இந்த அனுபூதி நிலை, அனுபூதின்னு சொல்ற இந்த அனுபூதி நிலை அருணகிரி பெருமான் அடையப்பட்டார். ஆணவ அழுக்கடை ஆவிய விளக்கி அனுபூதி அடைவித்ததொரு பார்வை காரணம் குரத்தி வேலைக்காரன் வேலைக்காரன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது அப்படியே அனுபூதியில் அப்படியே, அதாவது மீளா அடிமை உனக்கே ஆளாய் என்பது போல சுந்தர சொல்ற மாதிரி. அடுத்தது அச்சலேஸ்வரர் புத்திரன், சூரியகுலத்துக்கு சமர்காரன் என்னும் அரசன் துறவரம் பூண்டு திருவாரூர் பெருந்தவம் செய்ய பிரத்யட்சமான சிவபெருமானை இந்த தலத்தோர் சிவலிங்கம் தாபிக்க யான் காதல் வைத்தனன். அந்த சிவலிங்க மாமணியில் உலகு உய்ய நீ முதல்வியோடும் நித்தலும் நீங்காது உரைய வேண்டும்னு வேண்டிக் கொண்டான். அந்த வரத்தை சிவபெருமான் அளித்தார். அதன்படி அரசன் தாபித்து பூஜித்த லிங்கம் தான் அச்சலேசர். மன்னவன் தவம் புரிந்து வேண்டிய வரத்தால் வள்ளல் இன்னருளோடு நீங்காது என்றும் வீற்றிருத்தலாலே அன்னதோர் லிங்கமூர்த்திக்கு அச்சலேசன் என்னும் நாமம் உன்னரும் தவத்தின் மிக்கீர் உலகினில் பொழிந்ததென்றேங்கிறார் திருவாரூர் புராணத்தில் அசலேச சருக்கத்தில். அடுத்தது கருணோதய முத்தமிழோனை அப்படிங்கிறது நமக்கு கதிராயிர அருணோதயங்கிற திருப்புகழ் வரியை நினைவுபடுத்துது. ஞாயிறு கடல் கண்டா அங்கு ஓவரை இமைக்கும் சேன் விலங்கு அவிர் ஒளி அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில் வர அடியையும் சதகோடி சூரியர்கள் உதயமன ஜோதி என்ற சீர்பாத வகுப்பு அடியும் நமக்கு நினைவில் கொண்டு வருது. கருதுவார் இதய கமலத்தூரும் தேனவன் கான் உருகு மனத்தடியவர் உருத்தும் உருகு மனத்து அடியவர்கட்கு ஊறும் தேனின்னு அப்பர் சொல்ற அந்த அற்புதமான அடிகளை கசிவார் இதய தமிர்தேங்கிற அடி நமக்கு அப்படி கண்முன் கொண்டு வருது. கமலாலயன் மைத்துனவேல், பிரம்மன் மைத்துனவேல் அதை சொல்றார். ஏற்கனவே படிச்சதுதான்.
இப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற ஒரு அற்புதமான கருவூர் தலத்து திருப்புகழ். தசையாகிய கற்றையினால் முடிய தலைகால் அளவு ஒப்பனையாகிய தடுமாறுதல் சற்று ஒரு நாள் உலகில் தவிரா உடலத்திலே. இந்த உடல் சதைத்திரளானது. இந்த உடம்பையே பெரிதாக மதித்து இது எதற்காக வந்தது என்பதை அறியாமல் தலையிலிருந்து பாதம் மூடி அழகு செய்து நித்தம் அழகுபடுத்திக் கொண்டே நம்ம வாழ்கிறோம். உள்ளத்தில் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்னும் அழுக்குகள் நிறைய உள்ளதை நீக்க எண்ணாமல் நான் எனது எனும் செருக்கு மூடி வாழ்கிறோம். இதனால் நாளும் தடுமாற்றம் உண்டாது. தடுமாற்றம் நீங்க பாடில்லை. ஜீரணம் ஆவதனால் உடம்பு சரீரம் இது நீர்மேல் குமிழிக்கு நிகரானது. யாக்கை நிலையாமை உணர்வதே அறிவுடைமை. நில்லாத உடம்பை நிற்பது பேதமை. நில்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடையும்பார் வள்ளுவர். நேற்றிருந்தார் இன்றுள்ள என்று கூறுவதுதான் இவ்வுலகில் உள்ள பெருமை என்பார். இது நிறைய இடத்துல நிறைய திருப்புகழ் படிச்சிருக்கோம். அடுத்தது பசுபாசம் விட்டு அறிவால் அறியப்படும் பூரண நிஷ்கணமான பதிபாவனை விட்டு. அறினா மெய்யறிவு, பூரணம் அறிவுனா மெய்யறிவு, பூரணம்னா முழுமையான, நிஷ்கணம்னா உருவம் இல்லாத தூய்மையான, பாவனைனா தியானம். பதி பசு பாசம் என்பன முப்பொருள்கள். பதி இறைவன், பசு உயிர், பாசம் உயிர்களை பற்றி உள்ள அறியாமை. பசுபாச தொந்தமற்று உயிரானது பதியினை பாவனை செய்திருக்கும். பதியாகி இறைவன் உள்பொருள் என்பதுக்கு பிரமாணம். பதியின் இலக்கணம் பசு என்பது பசு எனும் உயிருக்கு பிரமாணம். அதன் இலக்கணம் பாசம் என்பதுக்கு பிரமாணம். அதன் இலக்கணம். இவற்றை தெரிந்து கொண்டு தெளியணும். இதை நம்ம ஏற்கனவே பல திருப்புல படிச்சிருக்கோம். அனுபூதியில் அப்படியே அறிவித்தருள்வாய். அனுபூதி என்ற சொல்லுக்கு பல பொருள். பட்டறிவு, அனுபவ ஞானம், உடனாதல் அப்படின்னா பல பொருள். மெய்யுணர்வோடு அனுபவப்பட்டு வருவது அனுபூதி. அனுபவம்னா அழுந்தி அறிதல் அப்படின்னும் அனுபவபூர்வமாக உணர்தல்னு பொருள். அச்சல ஈஸ்வர புத்திரன். அச்சலம்னா மலை. இங்கே திருக்கேணி மலையை குறியும். திருவாரூர் அரணரில் எழுந்திருக்கும் சிவபெருமானுடைய பெயர் அசலேசர். அடுத்தது குணதிக்கு அருணோதய. அருண்னா சூரியன், குணதிக்குன்னா கீழ்திசை. மிக்க ஒளி கிரணங்களை உடைய சூரியன் உதயமாகும் காலத்தில் உலகை முடிந்தது சிரிந்த இருளானது சிறிது சிறிதாக ஒடிந்து உலகமெங்கும் ஒளி வீசத் தொடங்கும். அதுபோல அஞ்ஞானம் என்னும் இருள் தரு துன்பத்தில் மூழ்கி இருந்து அல்லல்படும் உயிர்களுக்கு இறைவன் திருவருள் ஒளி வெளிப்பட்ட உண்மை ஞானம் தலைப்பட்டு அளவில்லாத ஆனந்தம் வரும். அதைத்தான் சொல்றார். அடுத்தது துகளற்றோர் வாழ் வயலி திருநாடு. துகள்னா குற்றம், காமம், வெகுளி, மயக்கம் என்னும் உயிர் குற்றமற்ற அடியார்கள் வாழுகின்ற இடத்துல இறைவன் விளங்கி அருள் புரிவான். மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழும் மயில்வீரனே என்பார் அடிகளார் திருச்செந்தூர் திருப்புகழ். கசிவார் இதயத் அமிர்தே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதி வழிபடுகின்ற அடியார் இதயத்தில் ஊறுகின்ற இன்பத்துக்கு ஒப்பானவன் அப்படின்னால அமிர்தேன்னார். அழியாத இன்பத்தை தருவது அமிர்தம். உருகும் மனத்து அடியவர்களுக்கு ஊறும் தேனைம்பர். கருதுவார் இதே கமலத்து ஊறும் தேன் அவன் காண்பார் அப்பரடிகள். மதுப கமலாலயன் மைத்துன வீடு. மதுபம்னா வண்டு, கமலாலயனா தாமரை மலரை விட்டிருக்கும் பிரம்மன். பிரம்மன் திருமாலின் மைந்தன், திருமால் முருகப்பெருமானுக்கு மாமன். எனவே பிரம்மன் முருகப்பெருமானுக்கு மைத்துனரார்.
குடகில் கருவூர், கருவூர் தான் இந்த தலத்து கரூர் வழங்கப்படுகிறது. இந்த தலத்தை பற்றி நம்ம படிச்சிட்டோம். இந்த தலத்தில் வாழ்ந்த அருளாளரை பற்றியும் படிச்சிட்டோம். இந்த அற்புதமான பாடல் என்ன வேண்டுகிறார்? முருகா அடியேன் அனுபூதி ஞானத்தை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிலும் கருவூர் அமர் பெருமாள் திருவிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. கருவூர் அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சம் முருகாஜனம்.